Gomathinayagam Kreations நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பல பேருக்கு ஞாபகம் இருக்குமா இருக்காதான்னு தெரியல. நான் முன்னால எனக்கு ஒரு டவுட் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். அப்புறம் அதுவும் பல காலமாக பண்ணலை. ஆனால் இப்போ எனக்கு அதாவது ரொம்ப அறிவாளி கிடையாதுங்க நான். ஆனால் எனக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வரும். என் மூளை அப்படி. அதனால எனக்கு இப்போ நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதனால இந்த விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு டவுட் வந்துருச்சுன்னா வைங்களேன், மூளை சும்மா இருக்காது, அதை சுத்தி சுத்தி சுத்தியே வரும். அதனால இப்போ நான் கேட்கிறேன். இந்த கேள்வி வந்து முக்கியமா டாக்டர்களுக்கு, சரிங்களா? என்ன விஷயம்னு சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முந்தி ஒரு குழந்தைக்கு பதினாறு கோடி இல்ல ஒரு ஊசி போட்டாங்க. அந்த குழந்தைக்கு என்ன வியாதி அப்படிங்கிறதுல எனக்கு தெரியலைங்க. ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என் பொண்ணு கூட எல்லாருமே அவங்களால முடிஞ்சது டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்னு ஃபண்ட் அனுப்பிச்சாங்க. எனக்கு அப்போல இருந்த ஒரு சந்தேகம் என்ன தெரியுங்களா? ஒரு ஊசிக்கு பதினாறு கோடியா, இல்ல ஒரு கோர்ஸ் ஆஃப் இன்ஜெக்ஷனுக்கு பதினாறு கோடியா அப்படின்ட்டு சந்தேகம். அது ரொம்ப நாளாக மனசுல போட்டு மூளை போட்டு இது பண்ணிட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு ஆசைங்க, அது ஆசைன்னு தான் சொல்லணும். அந்த குழந்தை இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு. அதனால டாக்டர்கள், ஏன்னா விஷயம் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா மீடியா சும்மா இருக்காது. ஸோ அந்த குழந்தை நல்லா இருக்கு, ஆனா அந்த குழந்தையின் போட்டோ, அம்மா எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, எப்படி ஹாப்பியா இருக்கிறாங்க, குழந்தைக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட் தேவையா இருந்துச்சா அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு மூளையில குறு குறு குருன்னு வந்துட்டே இருக்கு, ஆசையா இருக்கு அந்த குழந்தைய பார்க்கணுன்ட்டு. அதனால டாக்டர்கள் யாராவது முடிஞ்சா இப்போ அந்த குழந்தை எப்படி இருக்கு, திரும்பவும் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டுதா இல்லையா, குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு தயவு செய்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அவ்வளோதாங்க, ஒரு சின்ன ஆசை தான். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நேயர்களே, டாக்டர்கள் மட்டும் இல்லைங்க, மற்றவர்களுக்கும் என்னை விட அறிவாளியா எவ்வளவோ பேர் இருக்கலாம். தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பாக போடுங்க. அதே போல என்ன போல தெரியாதவங்களுக்கும் உங்க பதில்னால தெளிவு கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன். Thank you.